ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ. இன்றைக்கி வந்துட்டு ஒரு நெட் கிளாத்தில் ஃபேன்சியாக ஃபேன்சியாக மாடல் இருக்கிற மாதிரி இப்போது ட்ரெண்டிங்கில் இருக்கிற நெட் கிளாத் ப்ளவுஸ் தான் கட் பண்ணுறதுக்கு சொல்லித்தர போகிறேன். எல்லோரும் கவனமாக பாருங்கள். இது ரொம்ப கவனமாக ஃபுல்லாக பார்த்தா தான் இது நல்லா தெளிவாக புரியும். இதுக்கு ஃப்ரண்ட் தட்டு வந்து பிரின்சஸ் கட்டு, ஹேண்டு வந்து நைன்டிஸ் பஃப் அந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ண போகிறோம். இப்போது இந்த அளவு இது எல்லாம் வந்து நான் அளவு ஆல்ரெடி உயரம் வந்து பதினாலரை இன்ச்சு பதினாலரை இன்ச்சு வச்சுருக்கேன். இந்த மாடல் ப்ளவுஸ்க்கு வந்து ஷோல்டரோட அளவு வேணும். ஷோல்டரோட அளவு வந்து பதினாலரை, இப்போது ஏழே கால் வச்சுக்கிறோம். போட் நெக் பின்னாடி வந்து போட் நெக்கு, முன்னாடி வந்து நார்மல் நெக், அந்த மாதிரி தான் இந்த ப்ளவுஸை நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். முன்னாடி போட் நெக், பின்னாடி போட் நெக், முன்னாடி வந்து எப்பவும் போல் நார்மலாக இருக்கிற மாதிரியான நெக். இதில் வந்து இந்த பின்னாடி இருக்கிற நெட் கிளாத் மட்டும் போட் நெக்காக மேலே வரைக்கும் வரும். இந்த லைனிங் கிளாத் வந்து we neck வச்ச மாதிரி கீழே உயரமாக கீழே இறக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ மார்க் பண்ணுற பாருங்கள். இது வந்து லைனிங் கிளாத்தில் இந்த வி இந்த we shape இன்னுமே கொஞ்சம் கீழே வரலாம். இந்த we shape வந்து லைனிங் கிளாத்தில் வெட்டிக்கணும். போட் நெக்கான அளவு வந்து நெட் கிளாத்தில் மார்க் பண்ணணும். எல்லா போட் நெக்குமே எப்போவுமே மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுவோம். அந்த மாதிரி மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அடுத்து இதை கட் பண்ண போகிறோம். ஹேண்டு ஹேண்டு வந்து ஷோல்ட்ரு வந்து நல்லா இங்கே வரைக்கும் வந்துட்டதுனால ஷோல்டருனோட அகலம் அதனோட உயரம் எப்போவுமே அஞ்சு அஞ்சரை அந்த மாதிரி வைப்போம் இல்லையா? இது போட் நெக்கெல்லாம் கொஞ்சம் கீழே வரைக்கும் இறக்கி வச்சோம்னா தான் பத்தும். ஏன்னா இங்கே அகலமாக அங்கே வரைக்கும் வந்துடுது, அதனால் பத்தாது. ஓகேங்களா? இதிலிருந்து இதை மார்க் பண்ணோம்னா இங்கே வரைக்கும் வருது. இதில் நம்ம ஒரு ரவுண்டு எப்பவும் போல் ஒரு ஒன்றே கால் இன்ச்சு விட்டுட்டு போட்டுக்கணும். இதுக்கு இதை போட்டுக்கிறோம். கீழே உயரம் பதினாலரை இன்ச்சு வச்சுருக்குறோம். இந்த துணி மடக்கி அடிக்கிறதுக்காக நீளமாக விட்டுருக்கோம். அதை சேர்த்து நம்ம கட் பண்ணிக்கணும். இதுதான் பேக் தட்டு. இப்போ கட் பண்ணுற கவனமாக பாருங்கள்.
இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி இந்த மேலே ரெண்டையுமே சேர்த்து கட் பண்ணிடக்கூடாது. இந்த மேலே இருக்கிறத மட்டும் வீநெக் வெட்டிட்டு இந்த நெட் கிளாத்தை வந்து நம்ம மூன்றரை இன்ச்சு வச்சுருக்குறோம் இல்லையா, அதில் இப்படி போட் நெக்குக்கு வர்ற மாதிரி இப்படி ஒரு மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணி அதை கட் பண்ண போகிறோம். கட் பண்ணிவிட்டு இனி கை இருக்குது, கை கட் பண்ணால் பேக் தட்டுக்கு வேலை முடிஞ்சுது. இது வந்து ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு இந்த மாதிரி வரும். நம்ம ஸ்டிச் பண்ணும்போது இந்த மாதிரி வரும். பேக்கில் மேலே நெட் கிளாத் இருக்கும், இந்த வி வரைக்கும் லைனிங் கிளாத் இருக்கும். இந்த மாடலில் இந்த ப்ளவுஸ் வரும். பேக் தட்டு. அடுத்தது ஃப்ரண்ட் தட்டு. இது பிரின்சஸ் கட்டுங்கிறதுனால ரெண்டுமே ஒரே உயரம் தான் இருக்கணும். அங்கே ம பேக் தட்டுக்கு பதினாலரை இன்ச் போட்டோன்னு சொன்னால் ஃப்ரண்ட் தட்டுக்கும் பதினாலரை இன்ச் போடணும். சுற்றளவு இந்த ப்ளவுஸ்னோட சுற்றளவு பத்து, முப்பத்தி நாலு இன்ச் ப்ளவுஸ் இது. ஓகேங்களா? இது நல்லா நீட்டாக நெட் கிளாத்துங்கிறதுனால நல்லா கவனமாக அழகாக மடித்து போட்டுக்கணும். இழுத்துட்டு இழுத்துட்டு போகும். இப்போ இதுக்கான லைனிங் கிளாத்து வச்சுட்டு உயரம் பதினாலரை. ஃப்ரண்ட் தட்டுங்கிறதுனால இன்னொரு அரை இன்ச்சு கூடுதலாக முன்னாடி இருக்கணும். ஏன்னா முன்னாடி கப் சைஸ்லாம் வர்றதுனால நமக்கு ஒரு அரை இன்ச்சு கூட வேணும். பின்னாடி தட்டை விட முன்னாடி தட்டுக்கு பிரின்சஸ் கட் ப்ளவுஸில் அரை இன்ச்சு கூட வேணும். அப்புறம் இது முன்னாடி வந்து நார்மல் நெக் சொல்லியிருந்தேன், அதனால் ரெண்டரை இன்ச்சு, ரெண்டரை. ஷோல்டர் வந்து மூணு, ரெண்டே முக்கால் போதும். இப்போ இதில் வந்து ஷோல்டர் வந்து கம்மியாக தான் வெட்டணும். அஞ்சு, அஞ்சே கால் அந்த அளவு இருந்தால் போதும். அதில் சேர்த்து வெட்டியிருக்கிறோம், இதில் வந்து கம்மியாக தான் இருக்கணும். இது ஃப்ரண்ட் தட்டுங்கிறதுனால இப்படி வெட்டிக்கிறோம். இப்படி இருக்கும். நெக்குக்கு நம்ம அளவு ப்ளவுஸ் எடுத்து ஃப்ரண்ட் நெக்கு எந்த அளவு இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்துக்கணும்.
இந்த நெக் வந்து முன்னாடியும் போட் நெக் கொடுத்துருக்காங்க, அதனால் நம்ம இது வேண்டாம். நம்ம நார்மலாக ஒரு ஆறரை, எல்லாத்துக்குமே ஒரு ஆறரை வந்து நல்லா இருக்கும். இவங்களுக்கு வந்து நான் ஏழு வைக்கிறேன். நம்ம இந்த மாதிரி கொடுத்தா கூட நம்மளுக்கு அதை பண்ண தெரியணும். யோசிச்சுட்டு ஐயோ முன்னாடி ஒரு ஆறரைங்கிறது எல்லாத்துக்குமே மீடியமாக கரெக்டாக இருக்கிற மாதிரியான ஒரு அளவு. முன்னாடி கழுத்துக்கு இந்த மாதிரி வெட்டிடுறோம். இப்போ இதுதான் உயரம், கரெக்டான உயரம். இப்போ இதில் எப்படி பிரின்சஸ் கட் போடுறது அப்படின்னு யோசிச்சா பார்த்தா இந்த ஷோல்டர்லேருந்து நாலரை இன்ச்சு வச்சு இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடணும். மேலேருந்து இங்கே ஒரு நாலரை வச்சு மார்க் பண்ணிடுறோம். அதே மாதிரி இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, நம்ம அடித்து போட்டிருக்கிற இந்த இடம், இந்த இடத்துலேருந்து ஒரு மூன்றரை இன்ச்சு வச்சு இங்கேயும் ஒரு கோடு போட்டுக்கணும். கீழேருந்து இங்கேயும் ஒரு கோடு போட்டுக்கிறோம். வழக்கமாக இவங்களது பதினாலரை இன்ச்சு பாடி சுற்றளவு அப்படின்னு சொன்னால் இந்த இடத்துல கப் சைஸ் வருது அப்படின்னா, உயரம் முடியுது அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து நம்ம பட்டி வைக்கிற ப்ளவுஸாக இருந்தால் இங்கே வரைக்கும் இருக்கும். இல்லைன்னா மேலேருந்து மிட் பாயிண்ட்டுன்னு சொல்லிவிட்டு நாம் ஒரு மிட் பாயிண்ட் எடுக்கணும். மிட் பாயிண்ட் எடுத்தோம்னா அது வந்து எந்த ப்ளவுஸ் கொடுத்தாலும் நமக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து அளவு சட்டை கொடுத்தாங்கனாலும் நம்ம அதில் சாதாரணமாக டாட் பிடிக்கிற ப்ளவுஸ் கொடுத்தாங்கனாலும் நம்ம அதில் பார்த்து அந்த மிட் பாயிண்ட்டை நம்ம மார்க் பண்ணி வச்சுக்கணும். ஆள் மெஷர்மெண்ட்டாக பாடியோடு வந்தாங்கனாலும் அவங்களுக்கு ஷோல்டர்லேருந்து அந்த மிட் பாயிண்ட் எந்த எந்த எத்தனை சென்டிமீட்டர் இருக்குதுன்னு அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா தான் நமக்கு பிரின்சஸ் கட்டுக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போது இங்கேருந்து இந்த மிட் பாயிண்ட்டுக்கு ஒரு கோடு இப்படி வருதுங்களா, இப்படி இப்படியே வருது. இப்போ இதிலிருந்து டாட் பிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச், இந்த பக்கம் ஒரு இன்ச், அந்த பக்கம் ஒரு இன்ச். இது கொஞ்சம் ஒல்லியான பொண்ணுன்றதுனால ஒரு இன்ச் இருந்தால் போதும். இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் வந்து கொஞ்சமாக தான் இப்படி பண்ணணும். இந்த ஒரு இன்ச்சு இந்த கீழே வந்து இப்படி இருந்தால் தான் நல்லா ஃபினிஷிங் கீழே நல்லா இதாகாமல் நிற்கும் பிரின்சஸ் கட் ப்ளவுஸு. இப்படி போட்டுக்கிறீங்க. இப்போ இதை நம்ம கட் பண்ண போகிறோம். பாருங்கள், இது ஃப்ரண்ட் ஓப்பன் தான். நான் அப்புறம் ஓப்பனை நான் கட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு இதில் கட் பண்ணிடணும். இந்த ஷோல்டர், கழுத்தினோட அளவு, கவனமாக பார்த்துக்கங்க. பிரின்சஸ் கட் வெட்டுறது இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு நிறைய அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு நாலஞ்சு பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் உங்களுக்கு நான் போட்டு கொடுத்தேன்னா நல்லா ஈஸியாகவே இருக்கும் கற்றுக்கிறதுக்கு. இங்கே வந்து கொஞ்சோண்டு ஒரு அரை இன்ச் இப்படி லைட்டாக இப்படி வந்துச்சுன்னா இது கரெக்டாக இருக்கும். இது ஃப்ரண்ட் ஓப்பனுங்கிறதுனால ரெண்டையும் நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுக்குவோம். பேக் ஓப்பன் கிடையாது, ஃப்ரண்ட் ஓப்பன். இப்போ அடுத்தது இதை கட் பண்ண போகிறோம் நம்ம. இது நேர் பீஸே போட்டிருக்கிறதுனால இதில் இப்படியே கூட கட் பண்ணிக்கலாம். இதுலேயும் கிராஸ் பீஸ் கேட்பாங்க சிலர். அதுக்கு வந்து நம்ம கிராஸாக போட்டு அது இன்னொரு அடுத்த அதாவது ஒரு ப்ளவுஸில் நான் உங்களுக்கு இதுக்கும் கிராஸ் பீஸ் போட்டு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத கண்டிப்பாக காமிக்கிறேன். இந்த ப்ளவுஸு நாளைக்கு ஸ்டிச்சிங் வீடியோ போடுறேன், நீங்கள் எல்லோரும் பாருங்கள். உங்களுக்கு இதே மாதிரி ப்ளவுஸ் வேணும்னா கூட என்கிட்ட சொ என்னோடய கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் நம்பர் கொடுக்குறேன். நான் உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொரியர் கூட அனுப்பிடுவேன். அடுத்தது ஸ்லீவுக்கு ஸ்லீவுக்கு இது போகாது. ஸ்லீவு நைன்டிஸ் பஃப். நைன்டிஸ் பஃப்னால் மேலே மட்டும் கொஞ்சம் தூக்கிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நடு கையோட நடுவில் மட்டும் ஒரு நாலஞ்சு பஃப் இருக்கும், நல்லா தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளோதான். கீழே சுற்றிலும் எல்லாம் வராது அந்த பஃப்பு. அதுதான் நைன்டிஸ் பஃப். சரிங்களா? இதில் இவங்களோட கையினோட உயரத்தை எடுத்துக்கோ. ஃபஸ்ட்டு கீழே மடக்கி அடிக்கிறதுக்கு ஒரு ஒரு இன்ச்சு விட்டுறலாம். நல்லா உயரமான பொண்ணு, கை இந்த அளவுக்கு உயரம் இருக்குது. நெட்கிளான்றதுனால நம்ம இழுக்கிற இடத்துக்கெல்லாம் வரும். ரொம்ப கவனமாக இருக்கணும் நம்ம இந்த மாதிரி துணியெல்லாம் கட் பண்ணும்போது. இந்த அளவுக்கு உயரம் இருக்குது. அடுத்தது இதுக்கு மேலே அந்த நைன்டிஸ் பஃப் வர்றதுக்காக நம்ம மேலே ஒரு மூன்றரை இன்ச்சு இல்லை மூணு இன்ச்சு எப்படி வேணுமோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். நம்ம மூணே கால் வைக்கிறேன், மூன்றரை வைக்கிறேன், தையலுக்கு அரை இன்ச்சு போயிடும். மூன்றரை இன்ச்சு உயரம் வேணும். அதனால் இந்த பீஸை மட்டும் நம்ம இவங்களுக்கு கையினோட அகலம் எவ்வளவுன்னு நம்ம இந்த அளவு ப்ளவுஸ்லேயே பார்த்துக்கலாம். அளவு ப்ளவுஸில் பார்த்தோன்னா எப்பவும் போல் இந்த இடத்துல பார்த்தா ஏழு இருக்குது. பதினாலு இன்ச்சு நம்ம வச்சு ஏழு ஏழு பதினாலு இருந்ததுன்னா ரெண்டு கை கரெக்டாக இருக்குது கரெக்டாக இருக்குது. பதினாலு இன்ச்சு நம்ம இங்கே வெட்டி இங்கே வெட்டி சதுரமாக அதை முதல்ல வெட்டி எடுத்துக்கலாம். பெரிய பீஸாக இருக்குது.
இப்போ இதை நாலாக மடித்து போட்டுக்கலாம். இப்போ இதை நாலாக மடித்து போட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி இது மடக்கி அடிக்கிறதுக்கான உயரம், இது பஃப் வைக்கிறதுக்கான மூன்றரை சென்டிமீட்டர் உயரம். இதுதான் ப்ளவுஸினோட கையினோட நார்மலான உயரம். சரிங்களா? இது வந்து பஃப்புக்கு வரணும். இந்த பக்கமும் ஒரு மூன்றரை மூன்றரை மூணே இந்த மாதிரி வச்சு இந்த பக்கமும் ஒரு மார்க் பண்ணிடுறோம். இங்கேயும் உயரம் மூன்றரை, இங்கேயும் உயரம் மூன்றரை. இப்போ இந்த உயரத்தை வந்து நம்ம இந்த மாதிரி இன்னும் இது எவ்வளோ உயரமாக பஃப்பு நல்லா தூக்குன மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம நல்லா உயரமாக தூக்குன மாதிரி கொடுக்கலாம், இன்னுமே நீளமாக கொடுக்கலாம். ஓரளவுக்கு இருந்தால் போதுன்னா இந்த மூன்றரை மூன்றரை இன்ச்சு வந்து நார்மலாக கரெக்டாக இருக்கும். அப்புறம் எப்பவும் போல் இந்த ஓப்பன் கிட்ட மூணு இன்ச்சு மார்க் பண்ணி இந்த இடத்துல இருந்து தான் நம்ம அந்த கர்வ் கொடுக்கணும். சரிங்களா? இப்படி மேலேருந்து கொடுத்துடக்கூடாது, இந்த இடத்துல இருந்து தான் கொடுக்கணும். இப்போ நான் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி வந்துட்டு இது இப்படியே இப்படி போய் இப்படி இதாகணும். சரிங்களா? அடுத்தது முன்னாடி தட்டில் கொஞ்சமாக குடஞ்சி வெட்டிடுறோம் லைட்டாக. ரெண்டு தட்டு மட்டும்தான் நான் எடுத்துருக்கிறேன் ஃப்ரண்ட் கைக்கு. அடுத்தது இந்த நடு சென்டரை வந்து நம்ம இது பண்ணி வச்சுக்கிறோம். கையை ஓப்பன் பண்ணிடுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ப்ளவுஸ் பிடிச்சவங்க எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு வேணும், இதே மாதிரி மாடலில் ஸ்டிச் பண்ணி வேணும்னு சொன்னால் என்கிட்ட மெட்டீரியல் நிறையா இருக்குது. யார் கேட்டாலும் அவங்களோட அளவு மட்டும் சுற்றளவு மட்டும் சொல்லிட்டாங்கன்னா போதும். நான் வாட்ஸ்அப்பில் நான் நம்பர் கேளுங்க, கமெண்ட்ஸில் நான் கொடுக்குறேன். எனக்கு கால் பண்ணிங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணி பார்சல் பண்ணிடுவேன். Okay, thank you.